Good morning friends. பகவான் ஸ்ரீ அரவிந்தரின் சாவித்ரி ஒரு மந்திர திறவுகோல் பாகம் 4 கேண்டோ 2 சத்தியவான் நேற்றைய தொடர்ச்சி. இயற்கை அன்னையின் தெய்வீக நட்பில் அன்பான அரவணைப்பில் சத்தியவான் வளர்ந்துள்ளான். இயற்கையின் அழகும் ஏகாந்தமும் பொருந்திய சூழலில் வளர்க்கப்பட்ட வளர்ப்பு குழந்தையாக அவன் உள்ளான். தனிமை தவத்தில் ஆழ்ந்திருந்த ஞானிகளின் பல நூற்றாண்டு காலங்களினுடைய வாரிசாக அவன் விளங்குகிறான். சூரிய ஒளி பிரகாசத்தினுடைய ஆகாயத்தினுடைய சகோதரனாக அவன் இருக்கிறான். கானகம் முழுவதும் நாடோடியாக தெரிகின்ற அவன் கானகத்தின் ஆழங்களுடன் உரையாடுபவனாக, அவற்றுடன் தொடர்பு கொள்பவனாக இருக்கிறான். இயற்கை எனும் எழுதப்படாத நூலிலிருந்து வேதங்களை கற்றறிந்தவனாக அவன் இருக்கிறான். அவன் இயற்கையின் வடிவங்கள் உணர்த்தும் மாயமான திருமுறை நூலை ஆய்வு செய்யும் திறன் பெற்றவனாக இருக்கிறான். இயற்கையின் மாய குறியீடுகள் உணர்த்துகின்ற ரகசியங்களை உணர்ந்தவனாக சத்தியவான் இருக்கிறான். கானகத்தில் பாய்கின்ற நீரோடை மூலமாகவும் கானகத்தின் செழுமையான காட்சிகள் மூலமாகவும் இயற்கையின் பிரம்மாண்டமான கற்பனை வளம் பற்றி அவன் அறிந்து கொள்கிறான். கதிரவனின் நட்சத்திரத்தின் அலர்பிழம்பின் குரலோசைகள் மூலமாகவும் மரக்கிளைகளின் மீது அமர்ந்து ஊஞ்சலாடி கொண்டிருக்கும் மாய பாடர்களான பறவைகளின் மூலமாகவும் நான்கு கால்கள் கொண்ட விலங்கினங்கள் மூலமாகவும் அவன் பல பாடங்களை கற்றுக்கொள்கிறான். கானகத்து நீரோடை, மரம், செடி, கொடி, இலைகள், பறவைகள், விலங்குகள் என அனைத்திடமிருந்தும் பாடங்களை கற்றுக்கொள்ளும் அவன் இயற்கை பற்றியும் இறைமை பற்றியுமான ஞான பொருந்தியவனாக திகழ்கிறான். Helping with confident steps her slow great hands, he learned to her influence like a flower to rain, and like the flower and a tree a natural growth, widen with the touches of her shaping hours. Page number 394.